வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. மனிதனோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. மனிதனோட ஸ்பெஷாலிட்டி பகுத்தறிவு, ஆறாவது அறிவு. பகுத்தறிவுன்னா என்ன? எதையும் அப்படியே நம்பக்கூடாது, அது உண்மையாக சொல்லப்படுதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய அறிவு. அதாவது எந்த ஒன்றையும் பகுத்து பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு, நுணுகி நுணுகி பார்க்கக்கூடிய அறிவு. அதாவது ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, பிரித்து மேயறதுன்னுட்டு. அந்த மாதிரி எதை எடுத்தாலும் பிரித்து மேய்ஞ்சி நுணுகி ஆய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவு. இப்போ ஒரு மனிதன் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள். அந்த மனிதன் இயங்குவது பல உறுப்புகளை கொண்டு அவன் இயங்குறான். ஒவ்வொரு உறுப்பையும் அப்படியே போய் பார்த்தோம்னா பல செல்களால் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த செல்லுக்குள்ளார நுணுகி நின்று பார்த்தோம்னா கோடிக்கணக்கான உயிர் துகள்களால் ஆக்கப்பட்டிருக்கு. இன்னும் நுணுகி அந்த உயிர் துகள்களுக்குள்ளார நுணுகி நின்னோம்னா ஒவ்வொரு உயிர் துகள்களுக்குள்ளாரவும் பல கோடி இறை துகள்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி எதை எடுத்தாலும் அதனோட அடிப்படை அதை விட பிரிக்கவே முடியாத அளவுக்கு நுணுகி பார்க்கறது தான் பகுத்தறிவு. இந்த கோடிக்கணக்கான இறை துகள்கள் எங்கேருந்து வந்தது? எல்லாமே அந்த ஆல்மைட்டி சிவம் அல்லான்னு சொல்லக்கூடிய பரபிரம்மத்திலிருந்து வந்தது. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அந்த பரபிரம்மத்திலிருந்து வந்தவங்க தான். மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா உயிர் துகள்களும் எல்லா உயிரினங்களும் அந்த இறைவன்கிட்ட இருந்து தான் வந்திருக்காங்க. சரி, உயிரினங்கள் மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா உயிரற்ற ஜடப்பொருட்களும். இந்த ஜடப்பொருட்களுக்குள்ளார அந்த இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகாஷ் பார்ட்டிக்கலாக, விண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆகாஷ் பார்ட்டிக்கலாக இருக்கிறான். இப்படி எல்லாத்துலேயும் நீக்கமர நான் லிவிங் திங்ஸ், லிவிங் திங்ஸ் எல்லாத்தையும் ஆட்சியின்றி ஆட்சி புரிந்து கொண்டிருப்பவன் யாருன்னு பார்த்தோம்னா அந்த இறைவன். இதை தான் நம்ம முன்னோர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை அருமையான பகுத்தறிவாளர்களாக வாழ்ந்திருக்காங்க.
நாம் எல்லாரும் ஒரே குலத்தை சார்ந்தவங்க தான். அந்த இறைவனோட குழந்தைங்க தான். நம்ம எல்லாரையும் ஆட்சி புரிந்து கொண்டிருப்பவன் தேவனாகிய அந்த இறைவன் தான், சிவம் தான், வெட்ட வெளின்னு சொல்லக்கூடிய பரபிரம்மம் தான். இதை உணர்வது தான் உண்மையிலேயே பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை பெறுவதற்கு நமக்கு என்னெல்லாம் தடையாக இருக்குது, நாம் எந்த அளவுக்கு இந்த பகுத்தறிவில் நிற்கிறோம், நமக்கு எந்த அளவுக்கு இந்த பகுத்தறிவு இயக்கத்தில் இருக்குது, இதெல்லாம் நாம் யோசிக்கணும். சிந்திப்போமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.